இப்படி வாழ்ந்தா வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Hi friends, welcome to Krish2021 live to the way. இப்படி வாழணும் அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட சொல்ல வரல, பட் இப்படி வாழ்ந்தால் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சூப்பரான வரிகளை வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது தாங்க உண்மை. உங்களையே முழுசாக நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. உங்களை எப்போ நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறீங்களோ, எப்போ உங்களுக்கு அந்த மனப்பக்குவம் வருதோ, அப்போ தாங்க நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எப்போதுமே என்கிட்ட அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக வாழவும் முடியாது, உங்ககிட்ட இருக்கிறத திருப்தியாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஸோ உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் திருப்தியாக வாழ தொடங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். கண்டிப்பாக இந்த வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்னாலே இந்த புலம்பலை வந்து தவிர்த்துக்கிட்டு இருக்கிறத நிம்மதியாக வாழ்கிறதுக்கு வந்து நாம் பழகிக்கிட்டோம் அப்படின்னா யார்கிட்டையுமே மண்டி போட்டு நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எப்போதுமே அடுத்தவங்க கிட்ட அது இருக்குது, அதாவது கார் இருக்குது, பைக் இருக்குது, என்கிட்ட இது இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் சண்டையும் சச்சரவும் தாங்க மிஞ்சும். ஸோ எது வேணுமோ அதை அடைகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பட் அந்த முயற்சி நேர்மையாட்டும், அந்த எண்ணங்கள் எப்போதுமே உயர்வாட்டும் மட்டும் இருக்கட்டும். குறுக்கு வழியில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடையிலே அது வந்து ஸ்டாப் ஆகிரும். அதனால வேறு ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு கூட ரொம்பவே சான்ஸ் வந்து ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட அது இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே எனக்கு இது வேணும் அப்படின்னுட்டுன்னு நீங்கள் அதில் ஒரு இதை வந்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடனில் தாங்க போய் மூழ்கணும். அதுக்காக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பணம் தேவை. ஸோ அதை வந்து எப்படி வந்து சம்பாதிக்கிறது, அதுவும் நேர் வழியில் எப்படி சம்பாதிக்கிறது, அதை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே இதே ப்ராசஸ் தாங்க. கண்டிப்பாக ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா உங்கள் குறிக்கோள் இருக்குதே அது வந்து ரொம்பவே நேர்மையாட்டி இருக்கணும். அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு கதையை வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு குளத்தில் தாங்க ஒரு பசுவும் தவளையும் தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருந்தது.
ஸோ அந்த பசுவோட வயிற்று கொள்ளளவு எல்லாருக்குமே தெரியும், தவளையோட வயிற்று கொள்ளளவும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தவளை என்ன நினச்சிதான், பசு வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி குடிக்கிறதுனால மட்டும்தான் அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நானும் அதை மாதிரி அதிகமாக தண்ணி குடித்தேன் அப்படின்னா பசுவை மாதிரி ரொம்பவே சூப்பராக பெருசாக அழகாக வளர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதோட வயிற்று கொள்ளளவை தாண்டி அதிகமாக தண்ணியை வந்து குடிச்சிக்கிட்டே இருந்துச்சாம். ஸோ இதனால் என்ன ஏற்பட்டிருக்கும் அப்படின்னுட்டுன்னு நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, அதே இடத்துல அது வந்து செத்து மடிஞ்சு போச்சு. ஸோ இதை மாதிரி தாங்க நிறைய பேரோட வாழ்க்கையும் இருக்குது. அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறமே தவிர அதை வந்து அடையிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணும், அதை வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத யாருமே திங்க் பண்ணுறது கிடையாது. உடனே எனக்கு இது நடக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு பொருளை வாங்குறதான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா கடனில் போய் மூழ்குவோம். இல்லை எனக்கு இதை உடனே இதை வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தவளையை மாதிரி தாங்க செத்து மடிய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ எப்போதுமே ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்படுறதுல தவறே கிடையாது. கண்டிப்பாக மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஒரு நேச்சரான விஷயம். பட் அதுக்காக உட்கார்ந்திருந்து புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து சும்மா ரஃப்பாக போனது மாதிரி போயிடும். உங்களுடைய வாழ்க்கையே வேஸ்ட் அப்படிங்கிறது மாதிரி ஆகிரும். இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கையை திருப்தியாக நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு போனோம். அதுதாங்க இந்த உலகத்தில் நாம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்பவே திருப்தியாக அழகாக கொண்டு போகிறது கண்டிப்பாக நம்மளோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை ரசித்து வாழணும் அப்படின்னா எப்போதுமே புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அந்த இலக்கை அடையிறதுக்கு என்ன முயற்சிகளை வந்து பண்ணணுமோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக நேர்மையாக குறுக்கு வழியில் போகாமல் ஒரு உயர்ந்த எண்ணத்தோட பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.